அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நான் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவா உடனே கபூல் செய்கிறான். மேலும் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கும் நீ அதே போலவே கொடு அப்படின்னு துவா செய்கிறாங்க. அதனால துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கஷ்டங்களால் கவலையால் நம்மளோட வாழ்க்கை சூழ்ந்திருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு துவாவின் மூலமாக, அதாவது துவா அப்படின்னாவே நம்மளோட வாழ்க்கையை அப்படியே மாற்ற தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆயுதம் தான் துவா. அந்த துவாவை இன்னும் ஸ்பெஷலாக்கி நம்ம இந்த மாதிரி அல்லாஹ்வையும் ரசூல்லா கிட்ட நீங்கள் எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்ட்ட வந்து துவா செய்யுங்க அப்படின்னு பரிந்துரையாக கேட்கும் போது அந்த துவா அல்லாஹ்விடத்தில் உடனே கபூல் செய்யப்படுது. ஏன்னா நம்ம யார் மூலமாக கேட்க போகிறோன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹுடைய ஹபீபாக இருக்காங்க. அல்லாஹு தாலா அந்த அளவுக்கு வந்து ரசூல்லாவை வந்து நேசிக்கிறான். இடத்துல அல்லாஹு தாலா சொல்லியிருப்பான், என்னுடைய ஹபீபாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லியிருப்பான். இன்னொன்று, அல்லாஹு தாலா குர்ஆனில் ரசூல்லாஹ்வை நீங்கள் வந்து உயிருக்கு உயிராக நேசிங்க அப்படின்னு சொல்லியிருப்பானே தவிர என்ன நீங்கள் வந்து உயிருக்கு உயிராக நேசிங்க அப்படின்னு அல்லாஹு தாலா எந்த இடத்துலையுமே சொல்லியிருக்க மாட்டான். ஏன்னா அல்லாஹு தாலாவே ரசூல்லாவை அந்த அளவுக்கு நேசிக்கிறான். அப்போ அல்லாஹ்வின் நேசராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட நம்ம பரிந்துரைச்சு நீங்கள் எங்களுக்காக நீங்கள் அல்லாட்ட துவா செய்யுங்க அப்படின்னு அவங்களே நம்ம துவாவில் இழுக்கும் போது நிச்சயமாக அந்த துவா வந்து அல்லாஹ் இடத்துல கபூல் செய்யப்படுது. புரியுற மாதிரி சொல்லணும்னா, எப்படி ஒரு முதல்வருக்கு வந்து அமைச்சர் இருப்பாங்க, இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்பெஷலானா நீங்கள் இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது மாதிரி இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் வல்லமையாக ஓதுவீங்க அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை எந்த மாதிரி மாறுது அப்படிங்கிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த துவாவின் மூலமாக நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்க. எவ்வளோ பெரிய தேவைக்காக வேணாலும் நம்ம இந்த துவா வந்து அல்லாஹ் இடத்துல ஒரு நீயத்தாக வச்சு நம்ம ஓதலாம். அது என்ன துவான்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக வதவஜ்ஜஹு இலைக்க பி முஹம்மதின் நபியிர் ரஹ்மதி யா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னி கத் தவஜ்ஜஹ்து பிக இலா ரப்பி ஃபி ஹாஜதி ஹாதிஹி லி துக்லா அல்லாஹும்ம சஃபிஹி ஃபிய. இதுதான் அந்த துவா. இன்னொரு வாட்டி சொல்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக வதவஜ்ஜஹு இலைக்க பி முஹம்மதின் நபியி ரஹ்ம யா முஹம்மதின் இன்னி கத் தவஜ்ஜஹ்து பிக லி ரப்பி ஃபி ஹாஜத்தி ஹதீஹி லி துக்லா அல்லாஹும்ம சஃபீஹு ஃபி. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், அருள் நிறைந்த அண்ணலாம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருப்பொருட்டால் உன்னிடம் மன்றாடி கேட்கிறேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் ரப்பிடம் என் தேவைகள் நிறைவேறுவதற்கு உங்களின் பொருட்டு நான் அல்லாஹ்விடம் முறையிட்டுக் கொள்கிறேன். யா அல்லாஹ், என் காரியத்தில் அவர்களின் பரிந்துரையை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். இதுதான் அந்த துவா. என்னுடைய பொருளை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய காரியத்தில் அவங்க ரசூல்லாக்கிட்டே நம்ம சொல்லிடுறோம். அல்லாஹ்கிட்டே ஃபஸ்ட் நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்டுறோம், இறைவா என்னோட காரியத்தை வந்து நீ நடத்தி கொடுத்துரு சொல்லிட்டு ரசூல்லாக்கிட்டேயுமே நம்ம கேட்டுறோம். இந்த மாதிரி எங்களுடைய காரியத்தில் எங்களுக்கு வந்து நீங்கள் எங்களுக்காக இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுறோம், பரிந்துரை செய்யுங்கன்னு கேட்டுறோம். திரும்ப அல்லாஹ்விடத்துலையே யா அல்லாஹ் என்னோட காரியத்தில் ரசூல்லாஹுடைய பரிந்துரையை நீ ஏற்றுக்கொள்ள அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நம்ம அல்லாஹ்ல துவா செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இது வந்து ஒரு அழகான ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு துவா. ஏன்னா நிறைய பேரோட வாழ்க்கையவே ஒரு அழகான ஒரு விதமாக மாற்றி கொடுத்துருக்கு இந்த துவா. இன்ஷா அல்லாஹ் அறிஞர்களால் சொல்லப்பட்ட நூட்களில் வந்த ஒரு துவா தான் இந்த துவா. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓதுங்க. அல்லாஹின் மீது முழுமையான நம்பிக்கை வச்சு நம்ம இந்த துவா ஓதணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ பெரிய தேவைகள் இருந்தாலும் சரி, அந்த தேவைகள் வந்து அல்லாஹ்விடத்தில் உடனடியாக நிறைவேறும். இந்த புக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 6 வருஷமாக அல்லாஹ்விடத்தில் வந்து அந்த கேட்டுமே கிடைக்கல. இந்த துவாவை ஓதுன சில நாட்கள்லையே எங்களுடைய கஷ்டம், என்னோடய கவலை எல்லாமே நீங்கி நான் என்ன அல்லாஹோட மன்றாடி கேட்டனோ அது கிடச்சிருச்சு அப்படின்னு பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதுங்க, அல்லாஹோடைய உதவி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஸ்வர்க்கத்தில் ஒன்றிணைப்பானாக என்று துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். வாஹிதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.